அஞ்சுல வளையாதது ஐம்பதிலும் வளையாது அப்படிங்கிற அந்த பழமொழியை நம்ம பொதுவா ஒரு பழக்கங்களை, நல்ல பழக்கங்களை பழகிக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த பழமொழி அப்படிங்கிறது சில நம்பிக்கைகளுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு வேடனுக்கு யானைகள்னா ரொம்ப பிடிக்கும். இந்த யானைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசையில இந்த யானைகளை பிடிக்கிறதுக்காக நிறைய குழிகளை தோண்டி வைப்பான். அந்த குழியில மாட்டக்கூடிய குட்டி யானைகள் எல்லாம் பிடிச்சிட்டு போய் ஒரு பெரிய மரத்துல இரும்பு சங்கிலியால கட்டி வச்சிருவான். இப்படி கட்டி வைக்கப்பட்ட யானைகள் எப்படியாவது அந்த சங்கிலியை அத்துட்டு தப்பிக்கணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணும். அதுங்களால அந்த சங்கிலியை அத்துட்டு போக முடியாது. அதனால அது முடியாம அது பயங்கரமா பிளிரும். யாராவது வந்து நம்மளை உதவி செஞ்சு நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கும். ஆனா அந்த யானைகளால தப்பிக்க முடியாது. இந்த வேடன் அந்த யானைகளை வளர்க்கணுங்கிற ஆசையில அதுகளுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பான். ஒரு ஸ்டேஜ்ல அந்த யானைகள் வந்து நம்மளால இந்த சங்கிலிகளை அத்துக்கிட்டு தப்பிக்க முடியாது, நமக்கு இதுதான் வாழ்க்கை, நமக்கு வேண்டிய சாப்பாடு கிடைச்சிருது, நமக்கு வேண்டிய எல்லாமே இங்க கிடைக்குது, நம்மளால தப்பிக்க முடியாது, பேசாம இங்கேயே இருந்துடலாம், இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தப்பிக்கிற முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுரும். இப்படியே குட்டி யானைகளை பிடிக்கவும் அதுங்களை சங்கிலியில கட்டி போடவும், அது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் தன்னுடைய இடத்துல போய் கயத்துல கட்டி போடவும் நிறைய யானைகளை பிடிச்சி இந்த வேடன் வளர்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ ஒரு நாள் இந்த வேடன் இருக்கிற காட்டுக்கு ஒரு ராஜா ஒருத்தர் வேட்டையாட வந்தார். அவர் இந்த காட்டுல இந்த வேடன் யானை பிடிக்கிறது, அந்த யானையை கட்டி வைக்கிறதையும் பார்த்தாரு. அவர் அந்த வேடன் வந்து பெரிய யானைகளை நான் கயித்துல கட்டி வச்சிருக்கிறத பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த பெரிய யானைகளுக்கெல்லாம் அந்த கயித்தை அத்துட்டு தப்பிச்சு போறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு ஈழு இழுத்தா அந்த கயிறு அந்துரும், இந்த யானைகள் தப்பிச்சு போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த வேடன் வந்து இந்த யானைகளை வெறும் கயித்துல கட்டி போட்டிருக்கானே அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் இப்படி, எதனால இப்படி பண்றான் அப்படின்னு அந்த வேடன்ட்டே கேட்டார் அந்த ராஜா. அதுக்கு அந்த வேடன் சொன்னான், இல்ல ராஜா, நான் வந்து இந்த யானைகள் குட்டியா இருக்கும்போது அதுங்களை பிடிச்சு இரும்பு சங்கிலியில கட்டி போடுவேன். அந்த யானைகளும் அந்த குட்டிகளும் அந்த இரும்பு சங்கிலியை அறுத்துக்கிட்டு தப்பிச்சு போக எவ்வளவோ முயற்சி பண்ணும். ஆனா அதுங்களால அந்த சங்கிலியை அத்துட்டு தப்பிச்சு போக முடியாது. கொஞ்ச நாள் ஆக ஆக நம்மளால இந்த சங்கிலியை அத்துட்டு தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு அதுங்க மனசுல பதிஞ்சு அதுங்க முயற்சி பண்றதே விட்டுரும். அது பெருசானதுக்கு அப்புறம் நான் கயித்துல அதுங்க கட்டினாலும் அந்த கயிறை அத்துட்டு அதுக்கு தப்பிச்சு போக முடியும். ஆனா அதுங்களுக்கு அந்த கயிறை அத்துக்கிட்டு தப்பிச்சு போக முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த கயிறை அக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி அந்த யானைகள் பண்ணாது. அந்த தப்பிக்கணுங்கிற முயற்சியை அது விட்டுரும். நம்மளால தப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு மனசுல பிக்ஸ் ஆகி அந்த யானைகள் இந்த தப்பிக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவும் பண்ணாம அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னான் அந்த வேடன். கிட்டத்தட்ட இந்த யானைகள் மாதிரி தான் நாமளும் இருக்கோம். நம்மளுடைய லைஃப்ல ஏர்லி ஸ்டேஜஸ்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணி அது நடக்கல அப்படின்னு அதுக்கப்புறம் லேட்டர் ஆன் நம்ம வந்து அதை முயற்சி பண்றதே இல்லை, நமக்கு இது செட் ஆகாது, நம்மளால அது முடியாது அப்படின்னு விட்டுறோம். அதே மாதிரி இந்த யானைகளுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த யானைகளுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருது. சாப்பாடு, தண்ணி அப்படின்னு இந்த வேடன் வந்து எல்லாத்தையுமே கொடுத்துடுறான். அதனால அதுங்களுக்கு தப்பிக்கணுங்கிற அவசியமும் இல்லாம போயிடுது. இதுவே அந்த வேடன் வந்து அந்த யானைகளை அந்த தந்தங்களுக்காக கொலை பண்ணாலோ இல்ல அந்த யானைகளை வித்திருந்தாலோ அந்த யானைகளுக்கு தப்பிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு முயற்சி பண்ணி தப்பிச்சிருக்கும். ஆனா அதுங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அர்ஜ் எதுவுமே இல்லைங்கிறனால அதுங்க தப்பிக்க முயற்சி எடுக்காம இருந்திருக்கு. நம்மளும் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம லைஃப் நல்லா இருக்கு, இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருக்கு, நம்ம சேஃபா இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு ஒரு முயற்சிகள் எதுவுமே எடுக்காம இருக்கோம். பட் இன்னைக்கு இருக்கிற மாதிரியே லைஃப் என்னைக்கு இருக்குமா? இல்ல. இன்னைக்கு இருக்கிற விட நம்ம பெட்டரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். அதுக்காக பேராசைப்படணும்னு இல்லை, நமக்கு இன்னைக்கு இருக்கு, பட் இதை விட நம்மளால பெட்டரா இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பி அதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கணும். நேத்து ஒரு விஷயம் நம்மளால முடியலன்னா இன்னைக்கும் அதை செய்ய முடியாதுன்னு இல்லை. கண்டிப்பா அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு முயற்சி எடுத்தோம்னா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்காவது நம்ம அதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம மனசுல இருக்கணும். அதை அந்த நம்பிக்கையோட நம்ம அந்த முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நாம வந்து இன்னைக்கு சேஃபா இருக்கோங்கிறத விட என்னைக்கும் சேஃபா இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெளிவு வேணும். என்னைக்குமே சேஃபா இருக்கணும்னா அதுக்கான ஒரு எஃபர்ட் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கான நம்பிக்கையோட போடணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.